வணக்கங்க. நாம் இன்னைக்கு எக்கு சேர்க்காம ஸ்ட்ராபெரி வச்சு சூப்பராக ஸ்பாஞ்சியாக ஒரு கேக் செய்ய போகிறோம். இந்த கேக் ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டோட ஃப்ளேவரோட இருக்குங்க. இந்த கேக் ரொம்ப மெத்தின்னு பஞ்சு மாதிரி வருங்க. அரை கப் உருக்கின வெண்ணையும் அரை கப் ஃப்ளேவர் எதுவும் இல்லாத எண்ணெயும் ரெண்டையும் சேர்த்தா ஒரு கப், இது ரெண்டையும் சேர்த்து கலந்துக்குங்க. ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் சீனிங்க. சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். நல்லா காய்ச்சி ஆறுன பால், திக்கான பாலுங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. ஸ்ட்ராபெரியோட பால் சேர்த்து அரைச்சிருக்கீங்க. இப்போ மைதா மாவை அந்த சர்க்கரை கரைசல் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் இதையும் சேர்த்துக்கலாம். மாவு ஜாஸ்தியாக இருந்தால் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. இப்போ நுணுக்கின ஏலக்காத்தூள் சேர்த்துக்கலாம். கலந்ததை ஜாரில் சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா ஸ்ட்ராபெரி, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டைத்தையும் ஒரு முறை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. பாருங்கள், நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு கப்புங்க. இதையும் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்துவிடுங்க. கேக் மாவு ரெடிங்க. இது மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். மாவு பொங்கி பபிள்ஸ் வந்துருக்குங்க. இப்போது ட்ரேயில் ஊற்றிடலாம். ட்ரேயில் ஃபுல்லாக மாவு ஊற்றாமல் முக்கால் பங்கு அளவுக்கு ஊற்றிக்குங்க. அப்படி லேசாக தட்டி விடுங்க. நாம் ஏற்கனவே கடாய் ஃப்ரீஹீட் பண்ணியிருக்கோம். இப்போ மாவை தூக்கி அதில் வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். கேக் பாதியில் வெந்த பிறகு தேவைப்பட்ட நட்ஸை தூவிக்கலாம். எது தேவையோ அதை தூவிக்குங்க. இப்போ மூடி வைக்கலாம். பொதுவாக கேக் வேகிறதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. நமக்கு ஒன் ஹவர் ஆச்சுங்க. ஸ்டிக்கால் குத்தி பாருங்கள். மாவு ஒட்டுச்சுன்னா இன்னும் வேகலைங்க. நமக்கு ஒட்டலைங்க, வெந்துருச்சுங்க. கேக் நல்லா அரிச்சுங்க. ஓரங்க நல்லா விண்டு வருதுங்க. இப்போ கவுத்திடலாம். இப்போ பேப்பர் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. கேக்கை திருப்பிக்கலாம். பாருங்கள், நம்முடைய ஸ்ட்ராபெரி கேக் ரொம்ப ஜோராக வந்திருக்குங்க. கேக்கை கத்தியால் கட் பண்ணும்போது அப்படியே சல்லுன்னு வலிக்க போதுங்க. பாருங்கள், நம்ம கேக் ஸ்பாஞ்சியாக வந்துருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே மெத்து மெத்துன்னு ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. பாருங்கள், நம்முடைய விரலடி பஞ்சு மாதிரி இறங்குதுங்க. தெரியுதுங்களா? கேக்குன்னா எல்லாருக்கும் விருப்பம் தானே. அப்படி இருக்கும்போது இந்த நியூ இயர்க்கோ கிறிஸ்மஸ்க்கோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக மணமாக இருக்கிற இந்த ஸ்ட்ராபெரி கேக்கை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.